இந்த படபடப்பு வந்து காமனாக எல்லாருக்கும் வரதான். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோம், வேறு ஏதாவது ஒரு ஒர்க்கில் இருக்கோம், வேறு ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு போகிறோம், இல்லை ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒரு ரிப்போர்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம், அப்போ கூட நமக்கு படபடப்பு வரும். அது காமனானது. ஆனால் சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து உண்மையாகவே படபடப்பை உண்டு பண்ணுறதுக்கான படபடப்பு நோயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நார்மலாக ஹார்ட் வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் கருவி. அதில் வந்து மேல் அறையிலேருந்து பேஸ் மேக்கர்னு ஒரு இடம் இருக்குது. அதுலேருந்து இருதய துடிப்பு உண்டாகுது. அது ஒரே சர்க்கியூட்டு தான். இப்போ இன்னொரு சர்க்கியூட் எக்ஸ்ட்ரா இருக்கும்போது இருதய துடிப்பு 2 மடங்காக துடிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இசிஜி அந்த டயத்தில் எடுத்தால் தான் தெரியும். இல்லாட்டினா நான் எடுக்கல சார்னா தெரியாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி படபடப்பு வரும்போது தயவுசெய்து இசிஜி எடுக்கணும். அந்த இசிஜியை டாக்டர்கிட்ட வரும்போது கொண்டு வரணும். இங்கே வரும்போது நார்மலாக இருந்தால் கூட உங்கள் படபடப்பு வரும்போது இருக்க இசிஜியை கம்பேர் பண்ணி இது வந்து நோயா இல்லை சாதாரணமானதாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இது வந்து எக்ஸ்ட்ரா சர்க்கியூட் இருக்குது உங்களுக்கு, அதனால படபடப்பு வருதுன்னா அதுக்கு ஆப்ரேஷனே இல்லாமல் தொட வழியாக போய் அந்த எக்ஸ்ட்ரா சர்க்கியூட்டை சரி பண்ணுற அளவுக்கு எல்லா மருத்துவ வசதியும் இருக்குது. அதனால நீங்கள் படபடப்பை ஒரு சாதாரணமானதாக எடுத்துக்கூடாது. ஈவன் யங் ஏஜில் எந்த வித எனக்கு ரிஸ்க் ஃபேக்டர், பிபி, சுகர் எதுவுமே இல்லை சார் அப்படின்னாலும் கூட இந்த படபடப்பு இந்த நோய் இருக்கலாம் யாருக்கு வேணுமாலும். ஸோ எப்போ படபடப்பு வந்தாலும் பக்கத்தில் ஒரு இசிஜி எடுங்க. அந்த இசிஜியோட டாக்டர் வந்து பாருங்க.